கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கொஞ்சத்தில் உண்மை. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. மைக்கேல் ஏஞ்சலோ என்ற பிரபல ஓவியர் ஒரு முறை ஒரு ஓவியம், ஒரு சிற்பத்தை வரைந்து கொண்டிருந்தாராம். அதை பார்த்த அநேகர், எத்தனை காலமாக இந்த சிற்பத்தை வரைந்து கொண்டிருக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார்களாம். அப்பொழுது அவர், இந்த நெற்றியில் உள்ள குறைகளை களைவதற்கு அதிக நேரம் எடுக்கிறது, விரல் நகங்களின் இடுக்குகளில், நகங்களின் வடிவமைப்பில் நான் அதிக கவனம் செலுத்துகிறேன் என்று சிறு சிறு காரியங்களில் தான் அதிகமாக நேரம் எடுத்து செலவழிப்பதாக அவர் வந்து கூறினாராம். இந்த தேவையற்ற அற்ப காரியங்களுக்கு நீர் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர் என்று கேட்டாராம். அப்பொழுது சிறு சிறு காரியங்கள் செம்மையாக செயல்பட்டால்தான் முழு உருவமும் இருக்கும்போது அது நேர்த்தியாக உருவாக்க முடியும் என்று சொல்லி அவர் ஒரு நேர்த்தியான சிற்பத்தை வடிவமைத்தாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவும் நம்மிடம் அதை தான் எதிர்பார்க்கிறார். சிறு சிறு காரியங்களில் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். சிறு காரியங்களில் நாம் உண்மையாய் இருக்கும்போது நம்மை அதிக காரியங்களில் நம்மை அதிகாரியாக வைப்பதற்கு அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நமது கைகளில் கொடுக்கப்பட்டுள்ள தாளந்துகளையும் திறமைகளையும் நாம் அற்பமாக செயல்படுகிறோமா? ஆனால் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக அதை எந்த விதத்திலாவது நான் பயன்படுத்தி கொள்கிறோமா என்று என்பதை சிந்தித்து பார்ப்போம். தாளந்து உவமையில் கூட நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஐந்து தாளந்துடையவனை பத்தாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். அதே போலத்தான் நம் கையில் கொடுக்கப்பட்டுள்ள காரியங்களில் உண்மை உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள முயற்சி செய்வோம். சிறு சிறு காரியம் தானே என்று இல்லாதபடி எல்லாவற்றிலும் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது மேன்மையான ஆசீர்வாதத்தை நாம் கண்டடைவது நிச்சயம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களாய் இருந்து அநேகத்தின் மேல் அதிகாரிகளாக மாறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள சிறு சிறு காரியங்களில் ஆண்டவரே நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் ஒழுக்கமுள்ளவர்களாய் செயல்படும் போது ஆண்டவரே அநேகத்தின் மேல் அதிகாரிகளாக உயர்த்த வல்லமையுடையவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, சின்ன காரியம்தானே என்று அற்பமாக எண்ணாதபடி ஆண்டவரே சிறு காரியங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து உமக்கு பயந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து இந்த நாளில் எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.